ரயில்வே ஸ்டேஷன் இந்த மாதிரி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை பிரமிக்க வைக்குதுங்க. ரஷ்யாவில் இருக்க ரயில்வே ஸ்டேஷனை இந்த வீடியோவில் பார்க்கலாம். 2 நாள் இந்த ரயில்வே ஸ்டேஷனே ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். இது ஒரு ரீபோஸ்ட் தான், கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. இமேஜின் பண்ணி பாருங்களேன், மதுரையில் ஒரு மெட்ரோ போகிற மாதிரியும் சுற்றியுள்ள கிராமங்கள் எல்லாம் அந்த மெட்ரோ மூலமாக மதுரையை வந்தடையும் போது அந்த ரயில் நிலையத்தில் அந்த ட்ரெயினில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சித்திரை திருவிழாவை பற்றி குறிப்புகள் இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தாங்க ஒரு ஃபீலு. 120 அடி ஆழத்தில் 250 மீட்டர் நீள அரண்மனை அர்பாட்ஸ்கயா. எனக்கு சென்டிமெண்ட்டாக ரொம்ப அட்டாச்சான ஒரு ரயில்வே ஸ்டேஷன் தாங்க இது. ஏன்னு கேட்குறீங்களா? இந்த ரயில்வே ஸ்டேஷனோட பேரே பார்த்தீங்கன்னா கியூஸ்கயா, அதாவது உக்ரேனோட தலைநகரத்தை நினைவுபடுத்தும் ஒரு பேர் தாங்க இது கியூஸ்கயா.
எஸ்கலேட்டரில் எந்த ஒரு தொழில்நுட்ப கோளாறும் வந்துடக்கூடாது, எந்த ஒரு அசம்பாவிதமும் நிகழக்கூடாதுன்றதுக்காக எப்போவுமே மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்காங்க.
எங்கேயாவது வெளியூருக்கு போகும்போது Lonely Planet, National Geographic Traveller இந்த மாதிரி புத்தகங்களை பார்த்துட்டு அவங்க ஏதாவது இன்புட் கொடுத்தா அதை நான் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவேன். ஏன்னா ரொம்ப ரிலையபிளான ஒரு சோர்ஸ். அந்த மாதிரி தாங்க நாம் ரஷ்யாவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஏதாவது நேஷ்னல் ஜியாகிரபிக் ட்ராவலர் புக்கில் ஆர்டிக்கல் இருக்கா அப்படின்னு தேடிட்டு இருக்கும்போது 2018இல் world cup, football world cup நடத்தும்போது மாஸ்கோவில் பார்க்க வேண்டிய இடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்துருந்தாங்க. அதில் அவங்க முதல்ல செலக்ட் பண்ணியிருக்கிறதே பார்த்தீங்கன்னா மாஸ்கோவில் இருக்க அழகான மெட்ரோ ஸ்டேஷன். அந்த மாதிரி அவங்க ரெக்கமெண்ட் பண்ணியிருந்த 5 மெட்ரோ ஸ்டேஷனை தாங்க இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ரொம்ப அழகான கலை வேலைப்பாடுகள், ஒவ்வொன்றும் ஒரு தீமு, ஒரு வரலாற்று பின்னணி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புது வருஷம் கிறிஸ்மஸ்ஸு இது சம்பந்தமான தீம் உள்ள மாதிரி ட்ரெயின். இமேஜின் பண்ணி பாருங்களேன், மதுரையில் ஒரு மெட்ரோ போகிற மாதிரியும் சுற்றியுள்ள கிராமங்கள் எல்லாம் அந்த மெட்ரோ மூலமாக மதுரையை வந்தடையும் போது அந்த ரயில் நிலையத்தில் அந்த ட்ரெயினில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சித்திரை திருவிழாவை பற்றி குறிப்புகள் இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தாங்க ஒரு ஃபீலு. 2025 கிறிஸ்மஸ் ட்ரெயின் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதுவும் இல்லாமல் இந்த ஸ்டேஷன் உள்ளே வரும்போதே லெலின் ஐயாவோட பெரிய போர்ட்ராய்டு அழகாக ஒரு அலங்கார வளைவில் பார்க்க முடியுங்க. எனக்கு சென்டிமெண்ட்டாக ரொம்ப அட்டாச்சான ஒரு ரயில்வே ஸ்டேஷன் தாங்க இது. ஏன்னு கேட்குறீங்களா? இந்த ரயில்வே ஸ்டேஷனோட பேரே பார்த்தீங்கன்னா கியூஸ்கயா, அதாவது உக்ரேனோட தலைநகரத்தை நினைவுபடுத்தும் ஒரு பேர் தாங்க இது கியூஸ்கயா. அது மட்டும் இல்லைங்க, உக்ரேனுக்கும் ரஷ்யாவுக்கும் இருக்கும் நட்புறவை